வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் மார்கழி பதிவில் தொடர்ந்து பல பதிகங்களும் திருப்பாவை, திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி தினந்தோறும் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் நாம் இன்றைக்கி மார்கழி 24ஆம் தேதி நாம் இருக்கோம். ஸோ இதில் நாம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிகங்கள், பாராயணங்கள், சிறப்பு தகவல், அது மட்டும் இல்லாமல் வழிபாடுகள், முக்கிய வழிபாடுகள், அனுமன் ஜெயந்தி, அதுக்கப்புறம் வந்து நம்ம அனைத்து விதமான வழிபாடுகளும் சிறப்பு வாய்ந்த பல முக்கிய நிகழ்வுகள். அதாவது என்ன, நம்ம வைகுண்ட ஏகாதசி பார்த்தோம், அதுக்குண்டான கோவில், நம்ம கோவிலில் நடைபெற்ற அந்த நான் வழிபட்ட கோவில், அதுக்குண்டான சொர்க்கவாசல் திறப்பு விழா எல்லாத்தையும் நம்ம வந்து எல்லா நாட்களுமே நம்ம பார்த்தோம். அதுக்கு மக்களாகிய உங்கள்கிட்ட எனக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் போட்டதில்லை, இது ஃபஸ்ட் டைம் நம்ம போட்டோம். அதனால் ரொம்ப நிறைய பேர் அதை பார்த்துட்டு நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளும் ஒரு வருஷத்தை நிறைவு பண்ணிட்டோம் இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில். ஸோ நியூ இயர் விஷஸும் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி நாம் மார்கழி 24 என்ன பதிவு பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோடு சேர்ந்து சிறப்பு தகவலாக நம்ம திருப்பள்ளி எழுச்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல திருப்பள்ளி எழுச்சினா என்ன, திருப்பள்ளி அறை அப்படின்னா என்ன, அதுக்குண்டான வித்தியாசம் என்ன, விளக்கத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி திருப்பள்ளி எழுச்சி பாடலை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்ன சொல்ல வர்றாரு? ஒரு பக்கம் கோவிலில் வீணை வாசிக்கிறவங்க ஒரு பக்கம் வாசிக்கிட்டு இருக்காங்க, யாழிசை மீட்டுறவங்க மீட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தோத்திரம் இயம்பினர், அதாவது வேதங்கள் பறைகள், அந்த மறைகள் ஓதுவாங்க இல்லையா, வேதங்கள் ஓதுறவங்க ஒரு பக்கம் ரிக்கு யஜூர் வேதம், இன்னொரு பக்கம் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தமிழில் பாடுறவங்க ஒரு பக்கம், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால், இன்னொரு பக்கம் அடியார்கள், யார் சிவபெருமான வழி வழியாக வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்க அடியார்கள் ஒரு பக்கம், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், தலைமேல சென்னின்னா என்ன, தலைமேல கையை வச்சு, இப்போ சாமி கும்பிடும்போது தலைமேல கையை வச்சு தானே கும்பிட்றோம், அப்படி கும்பிட்றவங்க ஒரு பக்கம். இதெல்லாம் எங்கே நடக்குது? திருப்பெருந்துறை சிவபெருமான் இப்போ நாம சொல்லிகிட்டு இருக்க ஆவுடையார் கோயில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலையிலும் அவ்வளோ பேர் இருக்கிற போது என்னையும் நீ ஆண்டு கொண்டு எனக்கு இன்னொரு புரிஞ்சிருக்கிறியே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது நான்காவது நாள் பாடல். 3 நாள் பாடல்களும் அவர் எழுப்பிக்கிட்டே இருக்காரு. இப்போ நாலாவது நாள் கோயிலுக்குள்ள வந்து இந்த கோவிலுக்குள்ள நடக்கிற நிகழ்ச்சிகளை சொல்லி அவரை எழுப்புறாரு. ஆண்டாளின் திருப்பாவை, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை. இதுல இந்த பாடல்ல நாம பார்க்கறது, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகட முதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைக்கொள்வான் இன்று யாம் வந்தோம் அரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாடல்லையும் திரும்ப அந்த வாமன அவதாரத்தை பற்றி கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அவர் சொல்றாங்க. அன்னைக்கு நீ அன்று இந்த உலகத்தையே அளந்த அந்த காலுக்கு என்னுடைய அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றால் என்னது, இலங்கை சென்று ராவணன் போன்ற திறமை சாய்ந்த ஒரு மன்னனை நீ வீழ்த்தினாய், அந்த திருவடிக்கும் போற்றி. பொன்ற சகட முதைத்தாய் புகழ் போற்றி. அதாவது அசுரன் இருந்தான் இல்லையா, அவரை வந்து பாலகனாக இருக்கும்போது, கிருஷ்ண பாலகனாக இருக்கும்போது ஒரு மாடு உருவத்தில் ஒரு அசுரன் வந்தான், அவனை நீ எட்டி உதைச்ச அந்த காலுக்கு போற்றி. கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. ஒரு மாடு உருவத்தில் வந்த அசுரனையும் நீ வென்ற, அதுக்கு முன்னாடி இன்னொரு வந்து அசுரனையும் நீ ஜெயிச்ச. குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரன் வந்து ரொம்ப ஆணவத்தால் அழிஞ்சப்ப மலையையே குன்று மாதிரி தூக்கி கொடை மாதிரி பிடிச்ச அதுக்கு போற்றி. சேவகம் உன் சேல், வேலுன்னு சொல்கிறாங்களே, இந்த வேல்னா முருகர் கையில் தானே இருக்கும்னா இங்கே சொல்கிறது வெற்றி. இப்படி குறிக்கக்கூடிய உன்னுடைய திருவடி போற்றி. தயவு செஞ்சு எங்களுக்கும் நீ அருள் பண்ணி எங்களை இந்த மார்கழி மாதத்தில் உன்னோட திருவடி பற்றத்துக்கு எங்களுக்கு அருள் புரியணும்னு சொல்லிட்டு ஆண்டாள் நாச்சியார் விண்ணப்பம் பண்ணுறாங்க. சிறப்பு தகவல் என்ன? திருப்பள்ளி எழுச்சினா என்ன? பள்ளியறை என்றால் என்ன? எல்லாரும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? பள்ளியறைன்னா சாமி தூங்க போகிறாரு, திருப்பள்ளி எழுச்சினா சாமி எழுப்புறது. திருப்பள்ளி எழுச்சினா சாமி எழுப்புறது தான். ஆனால் பள்ளி அறைன்றது சாமி தூங்க போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கலாம், அது கிடையாது. கடவுள் என்றைக்குமே உறங்குவதும் இல்லை, விழிப்பதும் இல்லை. அவர் என்றைக்குமே ஒரே நிலையில தான் இருப்பார், தியான நிலையிலேயே தான் இருப்பார்.
ஸோ நாம் வந்து பள்ளியறை சாமி கிட்ட இரவில் முடித்து அர்த்தஜாம பூஜை இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கடைசியில் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சோன்னே எல்லாம் சாமி தூங்க போயிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுவும் கிடையாது. ஏன்னா நம்மெல்லாம் உறங்கணும், நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும். நாம் உறங்க போகிறதுனால கடவுள் என்றைக்குமே முழித்து கொண்டு தான் இருப்பார். அவர் என்றைக்கும் நமக்கு அருள் பாலித்து கொண்டு தான் இருப்பார். அப்போ திருப்பள்ளி எழுச்சினா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? திருப்பள்ளி எழுச்சின்றது பள்ளியறைன்றது வந்து நாம் போய் ஏன் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா, சுவாமி வந்து அந்த இடத்துல போய் வைக்கும்போது அந்த இடம் என்னவா சொல்லுவாங்க? பள்ளி அப்படின்னா நம்மளுடைய அறிவு கண்கள் திறக்கும் இடம், நம்மளுடைய அறிவை பெறக்கூடிய இடம் பள்ளி. அந்த பள்ளின்ற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். திருப்பள்ளி எழுச்சின்னா சுவாமி எழுப்பும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அவர்கிட்ட இருந்திருக்கிற அந்த நேரடி பார்வை, அவருடைய நேரடி அருள், அவருடைய நேரடி சக்தி, அவருடைய நேரடி அறிவு, இது எல்லாமே என்ன இருக்கும்? நமக்கு நேரடியாக கிடைக்கும். அதே தான் பள்ளி அறையிலும். பள்ளி அறையிலும் அங்குதான் அறிவு விழித்திருக்கும் இடம், ஞானம் விழித்திருக்கும் இடம். அதை நாம் தரிசனம் செய்யும் போது நமக்கு அங்கு ஞானம் பிறக்கும். இதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, பள்ளியறை வரைக்கும் நம்ம சாமியை போய் பார்க்கணும். ஏன்னா பள்ளியறை போய் பார்க்கணுங்கிறத அர்த்தம் என்னன்னா, நாம் சுவாமி அங்கே போய் பார்க்கும்போது நமக்கு அறியாமை என்ன இருள் விலகி நமக்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய இடம், அறிவை நமக்கு தெரிவிக்கக்கூடிய இடம்தான் அந்த பள்ளி. அதனால தான் பள்ளி அறை, திருப்பள்ளி எழுச்சி. அந்த பள்ளிங்கிற வார்த்தைக்கு அதுதான். இன்றைக்கி கூட நம்மளுடைய அறிவை திறக்கக்கூடிய இடம் எது? இன்றைக்கெல்லாம் நம்ம ஸ்கூல் ஸ்கூல் சொல்லி அந்த பள்ளிக்கூடன்ற வார்த்தையே மறந்து போச்சு. பள்ளிக்கூடத்தில் நமக்கு என்ன கிடைக்குது? அறிவு கிடைக்கும். திருச்சிராப்பள்ளி, ஏன் அந்த பள்ளிங்கிறது கொள்ளிடம் ஆற்றங்கரையில், அங்கே போனால் நமக்கு ஆன்மீக பாதையோட அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும். இதனால தான் பள்ளி எழுச்சின்னா சுவாமியை விழிக்க செய்வது. விழிக்க செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு, ஞானம், பக்தி அனைத்தும் நம்ம தரக்கூடிய இடம். பள்ளி அறையினாலும் சுவாமி கிட்டேருந்து நம்ம அவர்கிட்டேருந்து அறிவையும் ஞானத்தையும் வாங்குறது. இப்போது நமக்கு அதுக்குண்டான ரெண்டுத்துக்கு உண்டான விளக்கமும் இதுவும் அர்த்தமும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மக்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா அழுத்திக்குங்க. ஏன்னா உடனுக்குடன் நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த மாதிரி தகவல்களை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.